ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வல்லநாடு, வல்லநாட்டில் கீழ வல்லநாடு காலேஜுக்கு முன்னால் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. தரை மட்டத்திலிருந்து ஒரு 4-5 அடி ஹைட்டில் இருக்குது. பக்கத்தில் வந்து பிளாட்டு போட்டிருக்காங்க, வீட்டு மனைகள் போட்டிருக்காங்க. மொத்தம் இதில் 2.25 ஏக்கர் இருக்குது. கரெக்டாக 4 பக்கமும் உங்களுக்கு பார்டரு கல் நாட்டி போட்டிருக்காங்க. ஒரு ப்ளூ கலர் வந்து கல் தெரியும் காட்டியிருக்கேன். இந்த ப்ளூ கலரில் வந்து தொடங்கி நேரே பேக் சைடு வந்து வேலி போட்டிருக்காங்க. அடுத்த ஒரு சைடு 2 சைடு வேலி போட்டிருக்காங்க. அது பஸ் ஸ்டாப்பு, லேடி ஆள் நிற்காங்க, அது பஸ் ஸ்டாப்பு. மொத்தம் 2.25 ஏக்கர் இந்த இடத்துல இருக்குதுங்க. மொத்தம் 2.25 ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு வந்து 2 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 2 லட்சம், ஏக்கர் இல்லை, ஒரு சென்ட்டுக்கு 2 லட்சம் ரூபா கேட்குறாங்க. மொத்தம் 2.25 ஏக்கர், 2 ஏக்கரும் 25 சென்ட்டுமாக இருக்கிறது. ஒரு சென்ட்டுக்கு 2 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 400 அடி இருக்கிறதாக சொல்கிறாங்க. ரோடு முகப்பு வந்து 400 அடி. காலேஜோட நேர் எதிர்புறம் தான் இந்த வீட்டு மனை இடக்கூடிய அளவில் உள்ள இடம். இதை நீங்கள் வந்து வீட்டு மனை இடவோ அல்லது வேறு ஏதாவது காரியங்களுக்கோ பயன்படுத்தலாம். இதனுடைய லெஃப்ட் சைடு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாட்டு போட்டு ஆல்ரெடி அது வந்து sale ஆயிற்று. ஆர்ச்செல்லாம் போட்டிருப்பாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்க வரும்போது பார்க்கலாம். இந்த இடத்த வந்து பொதுவாக எல்லாருக்குமே இது தெரிஞ்ச ஒரு இடம்தான். உங்களுக்கு ஈஸியாக இந்த இடத்த வந்து பார்க்கனாலும் நீங்களாகவே பார்த்துடலாம். இல்லை நாங்கள் வந்து இதை காட்டுறோம், உங்களுக்கு வந்து இதை விலை முடிக்கணும், கான்டாக்டில் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணால் கொண்டு இடத்த கொண்டு நாங்கள் காணிக்கிறோம். ஆனால் பல காரியங்களுக்காக, அதாவது வீட்டு மனை இடம்னா வீட்டு மனை, இல்லைன்னா வேறு வேறு காரியங்களுக்காக நல்ல ஒரு ஏற்ற ஒரு இடமாகும் இந்த பிளாட்டு. நல்ல செம்மண் வந்து இடையில வந்து இதை டோசர் வச்சு அடித்து போட்டிருந்தாங்க அந்த டைம். இதனுடைய செம்மனுடைய இது நீங்கள் ஆப்போசிட்லலாம் அந்த ரோடோட மண் தன்மையை பார்க்கும்போதே உங்களுக்கு கலர், அந்த காலேஜுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்களா இந்த கலரை வந்து செம்மண், இதுவும் அதே சேம் மண் தான். இந்த காலேஜ் வந்து இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் பார்க்கறனாலும் டைரெக்டாக அந்த இடத்த பார்த்துடலாம். பிளாட் போடுறவங்களுக்கு இது நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
ஸோ உங்களுக்கு இந்த இடம் வந்து பார்க்கணும் அப்படின்னு உண்டுமானால் நீங்கள் வந்து கால் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் வந்து நாங்கள் இல்லாது பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நேரடியாக போகும் அந்த இடத்துக்கு போய் பார்க்க போகும்போது அதில் ஒரு கல், ப்ளூ கல் போட்டிருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு வந்து இடம் வந்து கரெக்டாக நாலு பக்கம் உள்ள பார்டர், அந்த ஒரு கல் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மீதி உள்ள சைடு வந்து நாலு சைடுமே நமக்கு வந்து கவர் ஆகிருக்கும். ஸோ இந்த ஒரு கல் தான் முக்கியம். பாருங்கள், அதில் வந்து நீங்களே இதை கனெக்ட் பண்ணிடலாம் அந்த ஏரியாவை. தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.